சென்னை கொல்கத்தா தேசிய நெடுஞ்சாலையை ஒட்டி அமைந்துள்ள சோழவரத்தில் எஸ்பிகே நகர், தேவநேரி, அம்பேத்கர் நகர், மசூதி தெரு உள்ளிட்ட கிராம மக்கள் பயன்படுத்தும் சர்வீஸ் சாலையில் முழங்கால் அளவு மழைநீர் தேங்கியுள்ளது. இதனால் அப்பகுதிகளைச் சேர்ந்த மக்கள் பலருக்கு விஷக்காய்ச்சல் பரவியதாக கூறப்படும் நிலையில் மாதக்கணக்கில் தேங்கிய மழைநீரில் டேங்கர் லாரிகள் மூலம் கொண்டுவரப்படும் கழிவுநீரும் கலக்கப்படுவதாகவும் கூறப்படுகிறது. இதனால் தேங்கிய மழைநீரை கடந்து செல்லும் பலருக்கு தோல் வியாதியும் உருவாகியுள்ளது. இது தொடர்பாக பலமுறை புகார் தெரிவித்தும் நடவடிக்கை எடுக்காததால் ஆத்திரமடைந்த எஸ்பிகே நகர் பகுதி மக்கள் 70க்கும் மேற்பட்டோர் திடீரென சோழவரம் சென்னை கொல்கத்தா தேசிய நெடுஞ்சாலையில் திடீரென சாலை மறியலில் ஈடுபட்டனர். நிகழ்விடத்தில் சமரசம் செய்ய வந்த சோழவரம் போலீசாருக்கும் அப்பகுதி மக்களுக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து தேங்கிய மழைநீரை வெளியேறும் வரை அங்கிருந்து வெளியேற மறுத்து சாலையோரம் காத்துக் கொண்டிருக்கின்றனர். அதேபோல் திட்டமிட்டு மழைநீர் கால்வாய் அடைப்பை ஏற்படுத்திய சேமிப்பு குடோன் மீது நடவடிக்கை எடுக்கவும், அடைப்பை நீக்கி நிரந்தர தீர்வு காணவும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
டோகரா பிரஸ் போட்டு விடு. அங்கங்க தேர்ந்து மாதிரி போட்டு லைவ்ல போட்டு விடு.
நீங்க அரை மணி நேரம் கழிச்சு நீங்க மறுபடியும் உட்காருங்க. யார் வேணாங்கிறா? மேலே ஏறு, மேலே ஏறு சார், மேலே ஏறி நில்லுங்க.
பேட்டி கொடுக்குறதுனா கொடுத்துருங்க. பேட்டி யாரும் கொடுக்குறதுனா அவங்க நான் விஜுவல் எல்லாம் அனுப்பிச்சு விட்றேன்.
கொடுக்க மாட்டாங்களா? கம்பெனிக்கு அவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அங்க பிளாக் பண்ணி வச்சிருக்காங்க. அவங்க வாசல்ல தண்ணி தேங்க கூடாதுன்னு அங்க பிளாக் பண்ணி வச்சிருக்காங்க. அந்த குடோனுக்கு சைடுல பேட்ச் ஒர்க் இருந்தது, சிமெண்ட் ஒர்க்.